இந்த சாட்டை துரைமுருகன் அவருடைய யூடியூப் சேனல்ல தளபதி விஜய் அவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து ரொம்ப கொச்சையா வந்து பேசியிருக்காரு. அப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இதே மாதிரி வார்த்தையால சீமான் அவர்கள் பேசினார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, காலு கட்ட மயிர் அளவுக்கு நீ சமமாவேன்ற மாதிரி விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அதே மாதிரி கை கட்ட விரல் இருக்கிற மயிர் அளவுக்கு நீ சமமாவேன்னு சொல்லிட்டு சாட்டை சொல்லியிருக்காரு. யோ, உங்களுக்குலாம் உங்களை மாதிரியே கொச்சையா ரிப்ளை பண்ணாதான் நல்லா இருக்கும். இதை யாருன்னா பெண்கள் குழந்தைகள் ஏதாவது பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. என்னன்னா, யாருக்கிட்டயோ வந்து பணத்தை வாங்கி எப்படியோன்னு உடம்ப வளர்த்தி, அதாவது சீமான் மாதிரி ஆளுங்க எங்கெங்கிருந்தோ உழைச்சவங்க காசெல்லாம் வாங்கி அந்த காசில் அவன் உடம்பு, அவன் குடும்பத்தில் இருக்கிறவங்க உடம்பு, அவன் பசங்க உடம்பெல்லாம் வளர்த்தி அந்த காசை வச்சு பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சு கொழுப்பேறி போய் திரியிற உங்களுக்கு உழைச்சி சம்பாதிச்ச காசில் மக்கள்கிட்ட எந்த பணத்தையும் எதிர்பார்க்காம உழைச்சி சம்பாதிச்ச காசில் கட்சியை தொடங்கி அந்த கட்சியில் எந்த செலவாக இருந்தாலும் தன்னுடைய உழைச்சி சம்பாதிச்ச காசு மட்டுமே போட்டு இருக்கிற எங்கள் தளபதி விஜய் அவர்களை பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அதே மாதிரி உங்கள் சீமானனும் நீயும், அதாவது சாட்டை ஆகிய நீயும், சாட்டை துரைமுருகன் ஆகிய நாய் நீயும் எங்கள் தளபதி விஜய் அவர்களின் கால் இல்லை கையில் அந்த இடத்துல இருக்க மயிர் கூட சமமாக மாட்டேங்கடா மானங்கட்ட நாய்ங்களா. ஒழுங்காக பேசிக்கோடா, இல்லைனா இதே மாதிரி ரிப்ளை நிறைய வரும். என்ன மாதிரி நிறைய தளபதியின் தொண்டர்கள் இருக்காங்க, உங்களை விட மாட்டாங்க.